ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? நீயும் ஒரு ஆத்மா என்றே ஒளி புள்ளியின் வடிவம் என்றே உன்னை நீயே உணராமல் ஏன் மறந்தாயோ? ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? அகங்காரத்தை நிலைநாட்டி கொடிய வழியில் செயல் காட்டி அன்பு என்னும் பாதையை நீ மறந்தாயோ? ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? கடவுளை காண வேண்டி காடு மலைகளில் யோகம் செய்தே காலமெல்லாம் காத்திருந்தே ஞானிகளே. கடவுளை நாங்கள் கண்டோம் ஜோதியின் வடிவினிலே, இதை அறிந்திட வாருமையா ஓ மண்டலிக்கே. ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? நீயும் ஒரு ஆத்மா என்றே ஒளி புள்ளியின் வடிவம் என்றே உன்னை நீயே உணராமல் ஏன் மறந்தாயோ? அழியும் உடலை பார் அலைந்தே திரியுதையா, அன்பு என்னும் அமைதியெல்லாம் மறந்தே வாழுதையா. கடவுள் யாரென்று காணாத மனிதர்களே, கடவுள் யாரென்று காணாத மனிதர்களே, பிரம்மா குமாரிகள் இயக்கத்திலே கண்டிடுவோம். ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? அன்பாய் நீ இருந்தால் அதில்தான் பயனுண்டு, அகங்காரத்தில் நீயும் இங்கே மாறிவிடாதே. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகங்காரம். இங்கே இருப்பது சில நேரம், இதற்குள் ஏனோ அகம்பாவம். இதை எண்ணியை நீ நடந்தால் உந்தன் உள்ளம் தெளிவாகும். ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? நீயும் ஒரு ஆத்மா என்றே ஒளி புள்ளியின் வடிவம் என்றே உன்னை நீயே உணராமல் ஏன் மறந்தாயோ?
விகார குணங்களிலே விடுபட்டே நாம் இருந்தால் ஞானம் என்ற உண்மையெல்லாம் அறிந்திடலாம். விகார குணங்களிலே விடுபட்டே நாம் இருந்தால் ஞானம் என்ற உண்மையெல்லாம் அறிந்திடலாம். நாம் செய்யும் பாவம் எல்லாம் ஆத்மாவில் பதிவாகி, நாம் செய்யும் பாவம் எல்லாம் ஆத்மாவில் பதிவாகி அடுத்த பிறவியின் நன்மையெல்லாம் நரகமாகுதே. ஏன் மறந்தாய் உன்னை ஏன் மறந்தாயோ? நீயும் ஒரு ஆத்மா என்றே ஒளி புள்ளியின் வடிவம் என்றே உன்னை நீயே உணராமல் ஏன் மறந்தாயோ? ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.